அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் கையில் கரும்போடு இருக்கேன். காரணம் என்னென்னா, எல்லாருக்குமே விஷ் you happy Pongal. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இந்த தமிழர் திருநாள் தைத்திங்கள் எல்லாருக்குமே எல்லா நலமும் வளமும் கொண்டு வந்து சேர்க்கணுன்ற மனசார நான் வேண்டிக்கிறேன். இந்த தை மாதம் அப்படின்றது எல்லாருக்குமே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே நம்ம இந்த தை மாதத்தில் முதல் நாள் தை மாத பிறப்பு நம்ம எல்லாருமே பொங்கல் கொண்டாடிட்டு வரோம். அதுக்கு முன்னாடி நாள் நம்ம பழையன கழிதல் புதியன புகுதல்னு போகியும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நாம் தை பொங்கல் அன்னைக்கு நாம் உழவர்கள் அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி உலகத்தையே காத்து வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் உழவர்களுக்கும் விளைந்த எல்லா பொருட்களுக்கும் நாம் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கும் ஒரு சிறந்த நாளாக தான் இந்த பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் திருவிழாவில் நாம் முதல் நாள் பொங்கல், அடுத்த நாள் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்னா மாடுகள், அந்த மாடுகளுக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கும் ஒரு சிறப்பான நாளாக இந்த மாட்டு பொங்கல் நாம் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு சிறப்பான நாளாக நம்ம கொண்டாடுறோம். அடுத்ததாக காணும் பொங்கல். காணும் பொங்கல்னா வருஷம் முழுக்க உழைச்சிட்டு வெளியில் குடும்பத்தோட தொழில் ஒரு பிஸ்னஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா அவங்க எல்லாரோடையும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு காணும் பொங்கல் அப்படின்ற ஒரு நாள் இருக்கு. பொங்கல் மொத்தம் 3 நாள். அதுக்கு பொங்கலுக்கு முன்னாடி நாள் போகி. ஸோ இப்போ நம்ம இந்த கரும்பை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த கரும்பு வந்து உண்மையிலேயே அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம காலையில் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவோன்னா, முதல்ல நாங்கள் வாங்கிட்டு வந்த காய்கறிகள்லாம் இருக்கு இல்லையா, பூசணிக்காய், அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்கொட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்காய், அப்புறம் மஞ்சள் கிழங்கு, இது மஞ்சள் அந்த கிழங்கோடு சேர்ந்துருக்கும் இல்லையா, அது இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு தட்டில் வச்சு முதல்ல சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வோம். ஏன்னா அவரால் தான் இது எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிருக்கு இல்லையா. தேவையான நீர், அதே மாதிரி ஒளி எல்லாமே, காற்று, இதெல்லாம் கிடைச்சா மட்டும்தான் அந்த செடியும் மேலும் உழவர்களுடைய தன்னிகரில்லாத ஒரு உழைப்பும் தான் இந்த விளைச்சல் எல்லாத்துக்குமே காரணம். அதனால் சூரிய பகவானுக்கும் உழவர்களுக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு நாம் இதை அதுக்கு அப்புறமா கொண்டு வந்து நாம் சமைக்க ஆரம்பிப்பேன். எங்கள் வீட்டில் நான் அப்படி தான் செய்வேன், சமைக்க நான் ஆரம்பிப்பேன். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுவோம், கரும்பெல்லாம் இருக்குது எடுத்து சாப்பிட ஆரம்பிப்போம். இந்த கரும்பெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிடும்போது நம்ம நாக்கு எரியும் இல்லை, கண்டிப்பாக எரியும். இது எதுக்காக அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கரும்புல கால்சியம் பொட்டாசியம்ன்ற சத்துக்கள் இருக்குது. கால்சியம்னா சுண்ணாம்பு சத்து இருக்குது. இந்த சுண்ணாம்பு சத்து என்ன ஆகுதுன்னா நம்ம நாக்கில் படிஞ்சிருது. கால்சியமும் பொட்டாசியமும் நம்மளுடைய நாக்கில் படிஞ்சிருது. அப்படி நாக்கில் படிஞ்சிட்டு நமக்கு ஒரு விதமான உணர்வுகள், இந்த கரும்பு சாப்பிட்ட பிறகு தண்ணி தாகம் அதிகமாக ஏற்படுது. ஸோ அந்த தண்ணி தாகம் ஏற்படும் போது நாம் என்ன பண்ணுறோம், கரும்பு சாப்பிட்ட பிறகு உடனடியாக அந்த தண்ணி எடுத்து நம்ம குடிச்சிடுறோம். அப்படி தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த கால்சியமும் பொட்டாசியமும் வாட்டரோட ரியாக்ட் ஆகும்போது எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன், தெர்மல்னா ஹீட்டு, ஸோ ஒரு சூடு வெளிப்படுகிறது. அந்த சூடுனால தான் நம்மளுடைய நாக்கு எரியுது. இது ஒரு படி மேலே அதிகமாக போச்சுன்னா மவுத் அல்சர், அதாவது வாய் புண்ணு, அதே மாதிரி நம்மளுடைய வயிற்று புண்ணு, அது மாதிரி நம்மளுக்கு புண்கள் வர வாய்ப்பும் நிறைய இருக்குது. அல்சர், ஸ்டொமக் அல்சர், அதே மாதிரி மவுத் அல்சர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னன்னா, நாம் இந்த கரும்பு சாப்பிட்ட உடனேயே நாம் ஒரு அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம் கழித்து தான் நம்ம தண்ணியை குடிக்கணும் அப்படின்றது தான். ஒவ்வொரு விளைபொருட்களிலும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்குது. அந்த சத்துக்களை நாம் சரியான விதத்தில் நாம் எடுத்துக்கொள்ளும் போது நிச்சயமாக நமக்கு உடலுக்கு ஒரு பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்றது தான். அதனால் நீங்கள் இந்த கரும்பு சாப்பிடும்போது உடனே நீங்கள் தண்ணி குடிக்காதீங்க. ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் கழித்து தண்ணி குடிங்க அப்படின்றத இந்த இதில் உங்களுக்கு ஹாப்பி பொங்கல் சொல்லிவிட்டு, அதே மாதிரியே இந்த முக்கியமான ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முடிந்த அளவு காய்கறிகள் எல்லாத்தையுமே விவசாயிகளிடமிருந்து நீங்கள் நேரடியாக நீங்கள் போயிட்டு வாங்குனீங்கன்னா நிச்சயமாக அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கிடைக்கிற விடுமுறை தினங்களில் நீங்கள் விவசாயத்துக்கும் விவசாயத்தை சார்ந்து வாழ்கிறவர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச ஒரு பெரிய உதவிகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு செய்யும் பொழுது ஒவ்வொரு விவசாயம் பண்ணுறவங்களும் அவங்களுடைய வாழ்க்கை மேம்படும் பொழுது ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் பொழுது அதற்கு காரணம் நீங்களாக இருக்கும்போது நிச்சயமாக அந்த வாழ்க்கைக்கான பிறந்ததுக்கான ஒரு பலன் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். அதனால் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு காய்கறிகள் எல்லாத்தையுமே விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா, எவ்வளோ நாள் நம்ம நிறைய இடங்களுக்கு போகிறோம், நிறைய ஊர்லாம் சுற்றி பார்க்குறோம், நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயம் நாமளும் நேரடியாக விவசாயம் பண்ணுற இடத்துக்கே போய் அவங்க கிட்டேருந்து காய்கறிகளோ அரிசியோ அவங்க விவசாயம் பண்ணுற அந்த நிலத்திலேருந்து நேரடியாக நம்மளுடைய வீட்டுக்கு, நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு, நம்மளுடைய தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்றது தான். ஸோ அந்த மாற்றம் வந்து it should be start first from us, நம்ம கிட்டேருந்து தான் ஆரம்பிக்கணும். ஸோ அந்த மாற்றம் நம்மளால் உருவாகும் அப்படின்ற போது அதில் அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே கிடையாது. இந்த தை திங்கள் எல்லா வாழ்க்கையிலும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரணும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது பழமொழி. நிச்சயமா அந்த பழமொழி தை மாதம் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும்னு எல்லாரையும் நாம வாழ்த்துறோம், எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். On behalf of our YouTube channel UTO Space TV, Universal Temple Organization TV, we wishing you a very happy and prosperous Pongal. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Latha, thank you. Have a great day.
காலைல தரு தரு ரொட்டி.